சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். செயற்கை நுண்ணறிவு இஸ்ரேல் காசா மோதலில் எவ்வாறு செயற்படுத்துகிறது என்பது பலருடைய கேள்வியே. இது பற்றித்தான் விரிவாக இன்றைய ஆய்வு பகுதியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். சமூக ஊடக இடுகைகள், செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் நிகழ்நேர காட்சிகள் உள்ளிட்ட ஏராளமான தரவுகளை பகுப்பாய்வு செய்ய ஏ ஐ வழிமுறைகள் இப்போது இஸ்ரேலிய படைகளால் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த திறன் முக்கியமான நிகழ்வுகளை விரைவாக அடையாளம் காணவும், தகவல்களை சரிபார்க்கவும், மோதலின் இயக்கவியல் பற்றிய விரிவான பார்வையை முன்வைக்கவும் உதவுகிறது. இருப்பினும் ஏஐயின் ஒரு குறிப்பிடத்தக்க பயன்பாட்டு தவறான தகவல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு நாட்டின் தலைமையினையே மாற்றும் அளவுக்கு ஏஐ வளர்ச்சி பெற்றுள்ளது. அந்த வகையில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு உலகின் தன்மையினை மாற்றம் செய்யும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. இதற்கு ஒரு சாட்சியாக பிரபல தொழில் பிரமுகர் எலன் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் ஓர் பதிவினை வெளியிட்டிருக்கிறார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அகற்ற வேண்டும், மனிதர்களால் அல்லது செயற்கை அறிவால் ஹேக் செய்யப்படுவதற்கான ஆபத்து மிக அதிகமாகவே உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். அவர் அமெரிக்க முதன்மை தேர்தல் வாக்குப்பதிவு முறைகேடுகள் குறித்த சுயேட்சை அதிபர் வேட்பாளர் ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியரின் பதிவை குறிப்பிட்டு எலான் மஸ்க் கருத்து தெரிவித்துள்ளார். ராபர்ட் எஃப் கென்னடி ஜூனியர் தனது எக்ஸ் பதிவில் போர்ட்டோ ரிகோவின் நடைபெற்ற முதன்மை தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தொடர்பான நூற்றுக்கணக்கான முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. அதிர்ஷ்டவசமாக ஆவணங்கள் இருந்ததால் பிரச்சினை கண்டறியப்பட்டு வாக்கு எண்ணிக்கைகள் திருத்தப்பட்டன என்று தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோலவே சமீபத்தில் ஆப்பிள் நிறுவனத்தின் புதிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப அறிமுகத்தை கேலி செய்து தமிழ் பட மீம் ஒன்றை எலான் மஸ்க் பகிர்ந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் அந்த மீம் வைரலானது. அதற்கு காரணம் சமீபத்தில் ஆப்பிள் நிறுவனம் தனது மொபைல் செயல்பாடுகளை ஓபன் ஐஏ இன் சாட்சின்படி தொழில்நுட்பங்கள் மூலம் மேம்படுத்தும் முடிவை எடுத்ததுதான். பல ஆண்டுகளுக்கு ஆப்பிள் தனது வாடிக்கையாளர்களை ஆப் ஸ்டோருக்கு வெளியே எந்த செயலியையும் பதிவிறக்கம் செய்ய அனுமதிக்கவில்லை, ஏனெனில் அவை பாதுகாப்பானவை அல்ல என்று அது கூறியது. மேலும் அதே காரணத்திற்காக தன் சொந்த ஷஃபாரியை தவிர வேறு எந்த ப்ரௌசரையும் அது அனுமதிக்கவில்லை. ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்தால் கட்டாயப்படுத்தப்பட்ட பிறகு அது இந்த கொள்கையை மாற்றியது. மறுபுறம் செயற்கை நுண்ணறிவு திட்டங்களை பயன்படுத்தி காசாவில் உள்ள மக்களை குறிவைப்பதற்கான திட்டத்தை இஸ்ரேல் கொண்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் கமாஸ் செயல்பாட்டாளர்களை கண்காணிக்கவும் ஏவுகணை தாக்குதல்களை விரைவுபடுத்தவும் குட் நியூஸ் மற்றும் லாவெண்டர் ஆகிய இரண்டு ஏ ஐ அமைப்புகளை பயன்படுத்துவதாக கூறப்படுகின்றது. ஆனால் அவை சர்ச்சைக்குரியவை. அவை அதிக எண்ணிக்கையிலான பொதுமக்கள் உயிரிழப்புகளுக்கு பங்களித்ததாக கூறுகின்றனர். இந்த செயற்கை நுண்ணறிவால் முப்பத்தி நான்காயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். ஏ ஐ பயன்படுத்தி இஸ்ரேலிய தாக்குதல் ஆபரேட்டர்கள் செயற்படுகின்றன. இவை ஒரே தாக்குதலில் இருபது பொதுமக்கள் வரை கொல்ல அனுமதிக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இத்தகைய அறிக்கைகள் ஏஐ அமைப்புகளில் பிழை இருப்பதாக கூறுகின்றன. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் குண்டுவெடிப்பு நடத்தப்பட வேண்டிய இடங்களை தேர்ந்தெடுப்பதற்காக உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு திட்டம்தான் லாவெண்டர் என அழைக்கப்படுகின்றது. இது ஒரு நபர் இலக்காக இருப்பதை உறுதிப்படுத்தும் வரை பாரம்பரியமாக கைமுறையாக சரிபார்க்கப்பட வேண்டும். லாவெண்டர் என்று அழைக்கப்படும் இந்த அமைப்பு போரின் முதல் வாரங்களில் முப்பத்தி ஏழாயிரம் பாலஸ்தீனியர்களை இலக்குகளாக அடையாளம் கண்டுள்ளது. மனித இராணுவ இலக்குகளை தேர்ந்தெடுப்பது போன்ற உணர்திறன் வாய்ந்த ஒரு பணியை ஒரு நாடு தானியக்கமாக்குவதாக இதுவே முதன்முறையாகும். எல்லா AI அமைப்புகளையும் போலவே லாவெண்டர் ஒரு நிகழ்தகவு மாதிரியாக அறியப்படுகின்றது. இது மதிப்பீடுகளுடன் செயற்படுகிறது, எனவே தவறுகளை செய்கிறது. அறிக்கையில் மேற்கோள் காட்டப்பட்ட உத்தியோகபூர்வ ஆதாரங்களின்படி இலக்குகளாக குறிக்கப்பட்ட நபர்களில் குறைந்தது பத்து வீதம் பொதுமக்கள் ஆவர். காசா பகுதியின் ரெண்டு தசம் மூன்று மில்லியனுக்கு அதிகமான குடியிருப்பாளர்களிடமிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்களை லாவெண்டர் செயலாக்குகிறது. ஒன்று முதல் நூறு வரையிலான ஒவ்வொரு நபருக்கும் ஒரு மதிப்பெண் உருவாக்கப்படுகின்றது. இது அவர்கள் கமாஸ் அல்லது இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவுடன் இணைக்கப்படுவதற்கான நிகழ்தகவை மதிப்பிடுகிறது. அதிக மதிப்பெண் பெற்ற நபர்கள் தங்கள் குடும்பங்கள் மற்றும் அயலவர்களுடன் கொல்லப்படுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனையும் இந்த செயலி எவ்வாறு மதிப்பிடுகிறது என்பது தெரியவில்லை. புதிய தரவுகளை சேகரித்து புதிய இலக்குகளை கண்டறியவும் லாவெண்டர் உதவுகிறது. இவ்வாறு காசாவின் பச்சிளம் குழந்தை முதல் வயோதிபர்கள் வரை அனைவரையும் லாவெண்டர் அறிந்து வைத்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.